பொல்லாத பூமி பொலி போடும் ஆள, முன்னால போனா நறுக்காதோ கால, அன்போட நின்னா தலை வணங்கும் ஊரு, ஆவேசம் ஆனா உயிரெடுக்கும் பாரு. வீராப்பு தான் வேணாமையா, வீட்டோட இரு நீ துணையாக, சூலாயுதம் நீ தூக்குனா வில்லங்கம் வருமே வினையாக. ஓமீச முறுக்கால கொடியேத்து ஏத்து, முப்பாட்டேன் குளங்காக்க வரலாற மாத்து. ஓமீச முறுக்கால கொடியேத்து ஏத்து, முப்பாட்டேன் குளங்காக்க வரலாற மாத்து. ஆகாசமா நின்னா நம்ம அண்ணாந்து பார்க்கும் ஜில்லாவே, அப்பாவியா தள்ளாடுனா மல்லாந்து போவோம் மண்ணாவே. ஓட்டாண்டியா ஆனாலுமே உள்ளூர வேணும் ஒரு தில்லு, ஏமாத்துற ஆளையெல்லாம் என் கூட மோத வர சொல்லு. யார் மேல யார் கீழே போடாத ரூலு, போராட என்னாட்டி மாறாதே நாளு. குத்திட்டி மேலே பாஞ்சாலும் கொய்யால கீழே சாஞ்சாலும் வெத்தான ஆளா நானும் ஆக மாட்டேன் மூச்சே போனாலும். ஹாய்.